வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, மகாளய பட்சத்தின் கடைசி 3 நாட்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் பார்க்க போறோம். புரட்டாசி மாதத்தின் மகாளய பட்சம் தற்போது நடந்துட்டு இருக்கு. வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி மகாளய அமாவாசை வருதுங்க. மொத்தமா 15 நாட்கள் மகாளய பட்சம் அப்படின்றது இருக்கும். 16வது நாள் தான் அமாவாசையோட சேர்ந்து இந்த முன்னோர் வழிபாடானது நிறைவடையுங்க. இந்த மகாளய பட்சத்தின் கடைசி 3 நாட்கள் நாளையில இருந்து துவங்குது. அதாவது வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இந்த 3 நாட்கள். இன்னும் தெளிவா சொல்லணும் அப்படின்னா வருகின்ற 19ஆம் தேதி, 20ஆம் தேதி, 21ஆம் தேதி, இந்த 3 தேதிகள்லையும் உங்களுடைய வீட்டுல நீங்க செய்ய வேண்டிய வழிபாட்டு முறை என்ன அப்படின்றதையும் கோவிலில் செய்ய வேண்டிய வழிபாட்டை பற்றியும் தான் நம்ம தெளிவா பார்க்க போறோங்க. சரி, இந்த மாதிரியான வழிபாட்டுகளை நம்ம ஏன் செய்யணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. இந்த வழிபாட்டை நம்ம செய்யறதுனால உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய 16 தலைமுறை சாபங்களும் நீங்க பெறுங்க. உங்க குடும்பத்திற்கு 16 வகையான செல்வங்களும் கிடைக்க பெறும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த பரிகாரங்களை நம்ம செய்தோம் அப்படின்னா கட்டாயம் இந்த 16 செல்வங்களையும் பெற பெறுவோங்க. வாங்க, இந்த பரிகாரங்களையும் இந்த வழிபாட்டு முறையும் எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் வரும், அதை நீங்க பிரஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தோம் அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். தீராத துன்பங்கள் துயரங்கள் இருக்கக்கூடிய குடும்பத்தினர் அனைவரும் கட்டாயம் இதை செய்தே ஆகணுங்க. இந்த சிறிய பரிகாரத்தை செய்யறதுனால பெரிய அளவுல குடும்பத்துல சந்தோஷமும் மகிழ்ச்சியும் பிறக்குங்க. காரிய தடை அப்படின்னு இருந்தது அப்படின்னா அது கட்டாயம் விலகும். சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்க தொடங்கும். சரி, அந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி குலதெய்வத்தை மனதில் நினைத்து கொண்டு நம்ம இந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றத பார்த்துடலாம். இந்த பரிகாரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நான் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேங்க. இந்த விஷயத்தை கடைபிடிக்கணும் இந்த 3 நாட்களும். அது என்ன அப்படின்னா, இந்த 3 நாட்களும் அதிக கோபம் அப்படின்றத படவே கூடாது. வீட்டில் எந்த ஒரு தகராறும் நடக்காத மாதிரி பார்த்துக்கோங்க. மிக அமைதியாக இருங்க. யாரோடும் வாக்குவாதம் செய்யாதீங்க. அமைதியாக மனதுல இறைவனை மட்டும் வழிபாடு செய்கிறோம் அப்படின்றத மனசுல நினைச்சிட்டு இறைவனோட நாமத்தையும் உங்களோட முன்னோர்களையும் நினைத்து வழிபாடு செய்வது அப்படின்றத செய்யுங்க. வீட்டில் இந்த 3 நாட்களும் அமைதி நிலவணும் அப்படின்றது தான் அர்த்தங்க. சரி, மகாலய பட்சத்தோட இந்த கடைசி 3 நாட்கள்ல அதிகாலையில எழுந்து குளிச்சுட்டு நீங்க சாப்பிடுவதற்கு முன்பாகவே காலையில ஒரு முறை காகத்திற்கு ஏதாவது ஒரு உணவை வைங்க. பிஸ்கட் வைக்கலாம், மிக்சர் வைக்கலாம், இப்படி எது உங்ககிட்ட இருக்கோ அதை வைங்க. அதுக்கப்புறம் மத்தியானம் நம்ம சமைப்போம் இல்லையா, அந்த சாப்பாட்டுல இருந்து சூடா சாதத்தை எடுத்து அதுல கொஞ்சம் நெய் விட்டு உப்பு போட்டு முடிஞ்சா கருப்பு எள்ளு போட்டு வைப்பது அப்படின்றது ரொம்பவே நல்லது. கருப்பு எள்ளை தூவி கொண்டு போய் காகத்திற்கு வைங்க. காகத்திற்கு வைக்கும் பொழுது முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் மனமுருகி பிரார்த்தனை செய்வது அப்படின்றது கட்டாயம் செய்யணுங்க. அடுத்ததான் நம்ம செய்ய வேண்டிய இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, உங்க வீட்டு பூஜை அறையை தவிர்த்துட்டு எந்த இடத்துல வேண்டாலும் சரிங்க, ஒரு மண் அகல் விளக்கை ஏற்றி நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இந்த விளக்கை என்னுடைய முன்னோர்களுக்காகவும் முன்னோர்களை நாங்கள் மறக்கவில்லை என்பதற்காகவும் அப்படின்னு சொல்லி இந்த விளக்கை ஏற்றி அந்த தீபச்சுடர்ல மறைந்த எல்லா முன்னோர்களையும் அழைத்து வீட்டிற்கு அமர வைத்து வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. இந்த 3 நாட்களும் இந்த விளக்கை ஏற்ற வேண்டுங்க. காலை மாலை எந்த நேரத்துல வேணாலும் ஏற்றலாம், தவறு கிடையாது. 1 மணி நேரம் இந்த தீபம் உங்க வீட்டுல எரிந்தாலே போதும். உங்க சௌகரியத்திற்கு ஏற்ற எந்த நேரத்துலனாலும் ஏத்திக்கலாம் இந்த தீபத்தை. இதுதான் இரண்டாவது விஷயம். சரி, மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த 3 நாட்களும் நீங்கள் சிவன் கோவிலுக்கு சென்று அந்த சிவனை வழிபாடு செய்யணுங்க. கோவில்ல அமர்ந்து முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் நினைத்து 5 நிமிடம் தியானம் செய்யுங்க. எந்த ஜென்மத்துல என்ன பாவம் செய்தோமோ தெரியல, முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பதுல ஏதாவது தவறு இருந்தாலும் என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு வேண்டுதல் வைங்க அந்த கோவில்ல உட்கார்ந்து. இதை கட்டாயம் நீங்க சிவன் கோவில்ல தான் செய்யணும். அதே மாதிரி அதே சிவன் கோவில்ல உட்கார்ந்து எங்களுடைய முன்னோர்களோ அல்லது நாங்களோ எங்களுடைய முன்னோருக்கு, அதாவது எங்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர்களுக்கு அறிந்தோ அறியாமலோ ஏதேனும் தீமை செய்திருந்தாலோ பாவங்கள் சேர்த்து வைத்திருந்தாலோ அதற்கு மன்னிப்பையும் கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு வேண்டுதல் வைங்க. அந்த சிவன் கோவில்ல 2 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து பிரார்த்தனை செய்யுங்க. பிரார்த்தனை செய்து கொண்டே உங்களால் முடிந்த உழவார பணியை அந்த சிவன் கோவிலுக்கு செய்யுங்க. உழவார பணி அப்படின்னா அந்த கோவில் சுத்தம் செய்வதற்கு ஏதாவது நம்மளால முடிந்த உதவிகளை செய்வது. சிவன் கோவிலை சுற்றி குப்பையாக இருக்குதா அப்படின்னு பாருங்க. ஒரு துடப்பத்தை எடுத்து கூட்டி சுத்தம் செய்யுங்க. விளக்கேற்றும் இடத்துல எண்ணெய் கரையா இருந்ததுன்னா அந்த இடத்த சுத்தம் செய்யுங்க. ஒட்டடை இருந்தது அப்படின்னா அந்த ஒட்டடையெல்லாம் கிளீன் பண்ணுங்க. அந்த கோவில்ல ஒட்டடை அடித்து சுத்தம் செய்யுங்க. உங்களால முடிந்த உழவார பணிய சிவன் கோவிலுக்கு இந்த 3 நாட்கள்ல ஏதாவது ஒரு நாட்கள் கூட போய் செய்தா போதுங்க. ரொம்ப நல்ல பலன் கிடைக்குங்க. மனதார உங்களுடைய பிரார்த்தனையை வைத்து மன்னிப்பு கேட்டுட்டு இந்த மாதிரியான ஏதாவது ஒரு வேலையை செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கை மென்மேலும் முன்னேற்றத்தை அடைவதை கண்கூடாகவே பார்ப்பீங்க. இந்த 3 நாட்களும் காகத்திற்கு சாப்பாடு வைப்பது அப்படின்றத கட்டாயம் செய்யணுங்க. உங்களுடைய வீடு பிளாட் மாடல்ல இருக்கு அப்படின்னா காகத்திற்கு சாப்பாடு வைக்கவே முடியாது, வைப்பதற்கு வாய்ப்பு இருக்காத சூழ்நிலை இருக்கும். இந்த 3 நாள் மட்டும் நீங்க கொஞ்சம் சிரமம் பார்க்காம காகம் இருக்கக்கூடிய மரம், செடி, கொடிகள் பக்கத்துல போய் சாப்பாடை கொண்டு போய் வைக்கிறது அப்படின்றத செய்யுங்க. அதுக்கும் வாய்ப்பில்லை அப்படின்றவங்க உங்களால முடிந்த உணவுகளை பசுமாட்டிற்கு வாங்கி கொடுங்க. அதுவும் முடியாது அப்படின்றவங்க 2 பேருக்கு வயிறார உங்கள் கையால சாப்பாடு வாங்கி கொடுங்க. பித்திருக்களோட ஆசீர்வாதம் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி காகத்திற்கு மாதத்திற்கு ஒரு நாள் வரக்கூடிய அமாவாசை அன்று மட்டுமாவது சாப்பாடு வைத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்படி சாப்பாடு வைக்கும் பொழுது அந்த காகம் எடுக்கல அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா, தினந்தோறும் காகத்திற்கு சாப்பாடு வைக்கும் பழக்கத்தை கொண்டு வாங்க. தினந்தோறும் ஒரே இடமா செலக்ட் பண்ணி அந்த இடத்துல சாப்பாட்டை வைங்க. நீங்க ஒரு நாள் உணவை வைக்க மறந்துட்டா கூட அந்த காகம் வந்து உங்களை அழைக்குங்க. அந்த காகங்களே வந்து உங்களிடம் சாப்பாடை கேட்குங்க. அப்போது நமக்கு ஒரு மனநிறைவு வரும் பாருங்க. அது வார்த்தையால சொல்ல முடியாது. ஒட்டுமொத்த முன்னோர்களும் வந்து நம்மை ஆசீர்வாதம் செய்த திருப்தி நமக்கு கிடைக்குங்க. அனுபவ ரீதியா நிறைய பேர் இதை உணர்ந்திருப்பீங்க. உணர்ந்தவங்க கீழே ஆமாங்க அப்படின்னு மட்டும், ஆம் அப்படின்னு மட்டும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். அந்த திருப்தி அடைவதை வார்த்தையால சொல்லி புரிய வைக்க முடியாதுங்க, அனுபவத்தால மட்டும்தான் உணர முடியும். தினமும் காகத்திற்கு சாப்பாடு வைங்க. நம்மளுடைய சாஸ்திரப்படி, நம்மளுடைய முன்னோர்களோட வாக்குப்படி உங்களுடைய முன்னோர்களோட ஆசீர்வாதம் நிச்சயம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. இந்த 3 விஷயங்களை நீங்க பின்பற்றினாலே போதுங்க. இந்த 3 நாட்கள் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கெடுதல்கள் அனைத்தும் விலகுங்க. யாரெல்லாம் இந்த 3 நாட்கள் இந்த மாதிரியான வழிபாடை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.